நாங்கள் படித்து பயின்று செய்கிறோமா, பாரம்பரியமாக கண்ட பார்த்த விஷயங்களை செய்கிறோமா? எப்படி செய்கிறோம்? எப்படி செய்கிறோம்? இது அவ்வளோ நாங்கள் செய்கிறோம். பிள்ளை ஒரு ப பிறந்த பிள்ளை ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசு அடையுதுன்னு சொன்னால் இது அவ்வளோ அந்த பிள்ளைக்கு உங்களால் பிரயோகிக்கப்பட்டிருக்குது. ஆனால் நான் கேட்குற விஷயம் என்னென்னா, இது அவ்வளோத்தையும் நாங்கள் தெரிஞ்சு பயின்று கற்று செய்கிறோமா, அல்லது பாரம்பரியமாக நாங்கள் சின்ன வயசுலேருந்து நாங்கள் பார்த்து வந்தது, நாங்கள் கண்டது, கேள்விப்பட்டது அந்த பின்னணியில் செய்கிறோமா? எப்படி செய்கிறோம்? எப்படி செய்கிறோம்? தகப்பன் மறுபடியும் இருக்கிறீங்க சொல்கிறேன். இதை இவ்வளோ செய்கிறோமா இல்லையா? இவ்வளோ செய்கிறோம். பயிற்றுவிக்கிறோம், அறிவூட்டுறோம், ஆலோசனை சொல்கிறோம், வழிகாட்டுறோம், சரிதானே? மார்க்க விஷயத்தை சொல்லிக் கொடுக்குறோம். இது பல்வேறு விஷயங்களை நாங்கள் செஞ்சு கொண்டு தான் இருக்கிறோம். எல்லாரும் செய்யணும். அது எழுத வாசிக்க தெரிஞ்சாலும் சரி தெரியாட்டியும் சரி, இதை செய்யத்தான் வேணும். பிள்ளை வளர்க்கல ஒட்டமாக இதெல்லாம் வரும். இதை நாங்கள் தெரிஞ்சு பயின்று சரியாக செய்கிறோமா, அல்லது பாரம்பரியமாக உள்ள பழக்க வழக்கத்தோடு செஞ்சுட்டு போகிறோமா? எப்படி செய்கிறோம்? ஆ நாங்கள் சொல்ல வர என்னென்னா, இதை கொஞ்சம் படிச்சிருந்தா, இதை கொஞ்சம் பயிற்சி பெற்றிருந்தா, இதை கொஞ்சம் முறைசார் அனுபவங்கள் எங்களுக்கு கிடைச்சிருந்தா பிள்ளை வளர்ப்பு எப்படி இருக்கும் என்று சிந்திச்சு பாருங்க. இதுதான் நான் உங்களை தூண்ட பார்க்குற விஷயம். இவ்வளோத்தையும் நாங்கள் பிள்ளை பத்து வயசு வரைக்கும் இவ்வளோத்தையும் நான் கையாளுறோம், தெரிஞ்சோ தெரியாமலோ கையாளுறோம். ஆனால் இதை கொஞ்சம் நாங்கள் விளங்கியிருந்தால், வாசிச்சிருந்தா, யா எங்கேயாவது கற்றிருந்தால் அந்த விஷயங்கள் எவ்வளோ நேர்மறையாக ஒரு ஆக்கப்பூர்வமாக நடக்கும்ன்றதை சிந்திச்சு பாருங்கள். இது நடக்கல. இதுக்கு நாங்கள் தயாரில்லை. அப்போ பாரம்பரியமாக நாங்கள் பார்த்தது, ஊர் சூழலில் கண்டது, எங்களோட பெற்றோர்கள் எங்களை வளர்த்தது அல்லது எங்களோட குடும்பத்தில் உள்ளாக்கள் பிள்ளை வளர்த்ததை பார்த்து செஞ்சால் அதெல்லாம் சரின்னு சொல்கிறதுக்கு என்ன ஆதாரம்? அவங்க சரியாக தான் செஞ்சாங்கன்னு சொல்கிறதுக்கு, அறிவுபூர்வமாக தான் செஞ்சாங்கன்னு சொல்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? என்ன ஆதாரம் இருக்குது? ஒன்றும் இல்லை. அதை விட்டால் வேறு வழி இல்லை என்னதுக்காக செஞ்சுட்டு போகிறோம். அப்போ இந்த விஷயங்களை உளவள ஆலோசனை நாங்கள் செய்கிறோம். அதை கொஞ்சம் வாசிச்சிருந்தா பிள்ளை மூணு வயசில் அந்த உளவள ஆலோசனை எப்படி அமைஞ்சால் நல்லோம், ஏழு எட்டு வயசில் எப்படி அமைஞ்சால் நல்லோம், பதினஞ்சு வயசில் எப்படி அமைஞ்சால் நல்லோம், எப்படி கைட் பண்ணணும், புள்ளோட பின்னணி எப்படி இருக்கும் ஏன்னு நாங்கள் தெரிஞ்சிருந்தா அது ஆரோக்கியமாக இருக்கும். இங்கே நான் விடுற மிஸ்டேக், இங்கே நாங்கள் முடியாமல் இருக்கிற காரணமாக அந்த மனப்பாங்க வளர்ச்சியில் பெரிய ஒரு வீழ்ச்சியை நாங்கள் ஏற்படுத்துகிறோம். இதை கொண்டு யார் கையை கொடுக்குறது செய்கிறது. அப்போ அது நடக்குமாண்டா?